தெய்வமது எங்கும் உள்ள.
நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான வேதாத்திரி நன்னெறி புதிர் போட்டியின் ஒட்டுமொத்த வெற்றி அணியாக ரந்தாவ் தமிழ் பள்ளி வெற்றி வாகை சூடியது. இங்கு சிரம்பான் அறிவு திருக்கோவில் வேதாத்திரி அருளரங்கத்தில் மலேசிய ஸ்காய் வேதாத்திரி மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு தமிழ் பள்ளிகளிலிருந்து அறுபது அணிகள் என மொத்தம் நூற்றி எண்பது மாணவர்கள் பங்கெடுத்தனர். இப்போட்டியில் முதல் நிலையில் ரந்தாவ் தமிழ் பள்ளி பி அணி வெற்றி பெற்ற வேளையில் இரண்டாவது நிலையில் ரந்தாவ் ஏ அணி வெற்றி பெற்றது. மூன்றாவது மற்றும் நான்காம் இடங்களை முறையே லாடாங் கிர்பி தமிழ் பள்ளி மற்றும் லாடாங் சினாவாங் தமிழ் பள்ளி அணிகள் வென்றன. இப்போட்டியை நிறைவு செய்து வைத்து வெற்றி அணிகளுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கிய லின்சம் இன்ஜினியரிங் நிறுவனத்தின் தலைமை இயக்குனர் டத்தோ நடராஜா மனோகரன் மாணவர்களுக்கு இது போன்ற அறிவுத்திறன் போட்டிகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். அதேவேளை தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் நடத்தினால் போதாது, இடைநிலை பள்ளி இந்திய மாணவர்களுக்கான போட்டிகளையும் நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மலேசிய ஸ்காய் வேதாத்திரி மனவளக்கலை அறக்கட்டளை சமுதாய நலனை முன்வைத்து அவ்வப்போது தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருவது பாராட்டுக்குரிய செயல் என புகழாரம் சூட்டினார்.
மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளை மாணவர்களின் நலன் பொருட்டு பல பயனுள்ள நிகழ்வுகளை நடத்தி வருவது அனைவரும் அறிந்தது. இனி இனியும் நடத்தும், நடத்தி கொண்டே இருக்கும், அது அனைவரும் அறிந்ததுதான். அண்மை இருவரும் அவர்களுக்கு நான் தலை வணங்குறேன். அவரது குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு நான் தலை வணங்குறேன். ஏன்னா ஒரு புத்தகத்தை பிரிண்ட் பண்ணி கொடுத்து, அச்சடித்து கொடுத்து, எல்லா தமிழ் பள்ளிகளுக்கும் கொடுத்து, இன்னைக்கு அந்த புத்தகம் சம்பந்தப்பட்ட சம்ப சம்பந்தப்பட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சியை ஒரு பெரிய அளவில் செலவு பண்ணி நடத்துகிறாங்க. அது ஏன்னா மாணவ மணிகளோட நன்மைக்கு. வெற்றி தோல்வி இருக்கும், தோல்வி அடைந்து வருத்தப்படாதீங்க. திருப்பி இந்த நிகழ்ச்சி அடுத்த வருஷம் நடத்துவாங்க. இதே புக்கை படிங்க. நானும் படித்தேன், கொஞ்சம் தான் படித்தேன், ஆனால் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம மாணவர்கள் வந்து அடுத்தடுத்து படிப்பில் கேள்விக்குறியில சிறப்பாக இல்லாட்டியும் அடுத்து தொழில் கல்வியத்தில் போய் தொழில் தொழில் தொழிற்காரனை தொழில் பயிற்சி படித்து ஏதாவது தொழிலாவது செய்யணும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. மாநிலத்தில் அனைத்து தமிழ் பள்ளிக்கும் நம்ம வேதாத்திரி சென்டர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. சரியா, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தை வந்து பெற்றோர்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து படிக்க சொல்லுங்க. அப்படி பள்ளிக்கூடத்தில் ஒவ்வொரு பள்ளிக்கூடம் ஐந்து புத்தகம் கொடுத்தா ஐயா சொன்னார். வாங்குறதா இருந்தால் வாங்கி இந்த வேதாத்திரி சென்டருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? அவங்க அவங்க இதே இனிமேல் இனி மென்மேலும் இதே மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய நடத்தணும். சரியா? நிறைய நிகழ்ச்சி நடத்தணும்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும், அது வந்து சரியா செலவுகள் இருக்கும். ஏன்னா நானும் நிறைய செஞ்சுருக்கேன். செலவுகள் ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரங்களை தாண்டிடும். சரிங்களா? பல ஆயிரங்களை தாண்டிடும். அதனால வந்து நம்ம மாணவர்கள், நம்ம இனம், நம்ம இனத்தை, ஏன்னா ஒவ்வொரு தடவை ஏதாச்சும் நடந்தா இந்தியன் சொல்லி நம்மள தான் சொல்லுவானுங்க தமிழன்னு. அந்த இதை களையணும். எந்த பிரச்சனையும் இருக்காம நம்ம நா- நம்ம சமூகமும் இந்த நாட்டில் வந்து கோலோங்கி நிற்கணும்னா நம்ம அனைவரின் பங்களிப்பும் மிக முக்கியம்.
முன்னதாக பேசிய வேதாத்திரி மனவளக்கலை அறக்கட்டளை தலைவர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் பேசுகையில், வேதாத்திரி மகரிஷி தொடர்பான புதிர் போட்டிகள் என்பது அவரது போதனைகள், வாழ்க்கை மற்றும் மனவளக்கலை தொடர்பான கேள்விகளை கொண்டவையாகும். இத்தகைய போட்டி நிகழ்வுகள் அவர் உலக அமைதிக்காகவும் மனநல மேம்பாட்டிற்காகவும் செய்த பணிகளை பற்றி அறிந்து கொள்ள மக்களுக்கு உதவலாம் என குறிப்பிட்டார்.
நாம் இந்த மன வளக்கலை மூலமாக இந்த வேதாத்திரிய நன்னெறி புதிர் போட்டியை நடத்த திட்டமிட்டோம். அந்த வகையில் முதல் முயற்சியாக நாம் இன்று நெகிரி மாநிலத்தில் இந்த போட்டியினை நடத்தியிருக்கின்றோம். போட்டி நடத்தும் போதே நாம் சில சிக்கல்களை நாம் சந்தித்தோம். ஆனால் வருகின்ற காலங்களில் இந்த சிக்கல்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தீர்வு நிவர்த்தி செய்து வரும் காலத்தில் இன்னும் மிக சிறப்பான முறையில் இந்த போட்டியினை வழிநடத்துவதற்காகவும், அதே சமயத்தில் தேசிய அளவில் இந்த போட்டியை கொண்டு செல்வதற்கும் நமது மன்ற செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
இப்போட்டியில் தொடக்க போட்டியில் தோல்வி கண்ட மாணவர்களுக்கு புதையல் தேடும் போட்டியும் நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு கொடை நெஞ்சர் சரவணன் பரிசுகளை எடுத்து வழங்கினார். நன்றியுரையில் பேசிய அறக்கட்டளையின் தலைமை நிர்வாகி அண்ணாதுரை, போட்டியில் வெற்றி பெற எல்லா வகையிலும் துணையாக அனைத்து தரப்புகளுக்கும் நன்றி கூறினார்.
அனைத்து வகையிலும் எங்களுக்கு உதவிகள் நல்கிய பெருமதிப்பிற்குரிய டத்தோ நடராஜன் அவர்களே, ஐயா சரவணன் அவர்களே, பள்ளி தலைமை ஆசிரியர்களே, பள்ளி ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மணிகளே, பெருமதிப்பிற்குரிய டத்தோஸ்ரீ காந்தி அவர்களே மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சிரம் தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொண்டாற்றி இன்பம் காண்போம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.